அஸ்வினி, மகம், மூலம் நீங்கள் மூணு பேருமே, மூணு நட்சத்திரக்காரர்களுமே கேதுவனுடைய நட்சத்திரம். நாம் அஸ்ட்ராலஜியில் கிரகங்களில் ராகு கேதுவை கொஞ்சம் நம்ம தள்ளி தான் வைக்கிறோம். ஆனாலும் அவங்க ரெண்டு பேருமே பல நேரங்களில் பல நன்மைகளை செய்வாங்க. இந்த கே ராகு அப்படிங்கிறது நீங்கள் கேதுவோட நட்சத்திரம். ராகு அப்படிங்கிறது ஒரு பாதி, இப்போ உங்களுக்கு ஒரு புத்தி நடக்குது அப்படின்னா அதில் பாதி உங்களுக்கு நன்மை செய்யும், பாதி தீமையை செய்யும். ஆனால் கேது எப்படி பண்ணுன்னா, உங்களுக்கு உங்களோட பூர்வ ஜென்ம அந்த கணக்குகள் எவ்வளோ வச்சுருக்கீங்க, புண்ணிய கணக்குகள் பாவ கணக்குகளுக்கு தகுந்தது போல் உங்களுக்கு அப்பப்போ அப்பப்போ ஒரு சின்ன சின்ன அடி கொடுத்து, ஆனால் அதில் ஞானத்தையும் கொடுத்துரும். அதுதான் கேதுங்கிறது. அந்த மாதிரி ஒரு ஞானம் உள்ளவங்க இந்த அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரங்க. நீங்கள் உங்க உங்களோட பிரச்சனைகளை, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதிலிருந்து எஸ்கேப்பாக பார்க்காதீங்க. அதில் ஒரு லெசனை கற்றுக்கிட்டு அப்புறம் அதிலிருந்து வெளியே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயங்கள், லெசன் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே டக்கு டக்குன்னு கடந்து போயிடணும்னு நினைக்காதீங்க. அப்படி கடந்து போக விடாது கேது. அடிக்கும், அப்புறம் உங்களை தெளிஞ்சு எந்திரிக்க வைக்கும், திருப்பி ஒரு அடி போடும். அது மாதிரி ஏன் அந்த மாதிரிலாம் நடக்குது, அப்போ மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி நடக்கிறது இல்லையா அப்படின்னா, அவங்கவங்க அந்த கர்மாவோட கெப்பாசிட்டி, நன்மை தீமைக்கு தகுந்த மாதிரி அப்படி ஒரு அன்பேலன்ஸாக இருக்கும் மூணு நட்சத்திரத்துக்குமே. நீங்கள் குலதெய்வத்தை சிக்குன்னு பிடிச்சிக்குங்க. கேது அப்படின்னா குலதெய்வம். உங்களோட குலதெய்வத்துக்கு முடிஞ்ச போது போங்க, இல்லைன்னாலும் வீட்டிலையே காலையில் எழுந்த உடனே உங்கள் குலதெய்வத்தை நினைங்க, தூங்க போகும்போது உங்கள் குலதெய்வத்தை நினைங்க. கொள்ளு நீங்கள் வந்து அவ்வப்போது கொள்ளு எடுத்துக்கலாம். அதில் என்ன பதார்த்தம் செய்ய முடியுமோ பொடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் போட்டு நல்லெண்ணெய் போட்டு இட்லியில் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சாதத்தில் பிசைஞ்சு ஒரு கவலை சாப்பிட்டுக்கலாம். அதுபோல் கொள்ளை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். விநாயகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு கேது இருப்பாங்க இல்லையா, அங்கே வந்து ஒரு பிடி கொள்ளை வச்சுட்டு நீங்கள் வணங்கி வரலாம். விநாயகரை எப்பயுமே நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கான அந்த நெகட்டிவ் விஷயங்கள் கரையும். அதுபோல் ஹனுமனை நீங்கள் வழிபடலாம். மூல நட்சத்திரக்காரங்கெல்லாம் முக்கியமாக நீங்கள் ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு பல நேரங்களில் நீங்கள் சோர்ந்து போகிற நேரங்களில் உங்களுக்கு ரொம்ப ஒரு எனர்ஜியை கொடுக்கும் ஹனுமன். முடிஞ்ச போது சனிக்கிழமை நீங்கள் போய் வரலாம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு பண்ணலாம். தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. இல்லை உங்களுக்கு வெளியே போக முடியாதுன்னா முருகன் ஃபோட்டோ வீட்டில் இருந்தால் அரளி மலர் வச்சு உங்களுக்கு கொஞ்சம் மனம் நல் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் எப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி தோணுதோ அப்போல்லாம் ஒரு வாழைப்பழம், அந்த பஞ்சாமிர்தம், அதுக்கு என்னென்ன போடுவோம் அந்த அஞ்சு பொருட்களை போட்டு பஞ்சாமிர்தமாக வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதை நெய்வேத்தியம் பண்ணி. அதே போல் மகம் நட்சத்திரக்காரங்க சூரிய வழிபாடு எப்பயுமே நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்களோட தந்தையை நினச்சி நினச்சி இப்போ இப்போ உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து மனதார அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. இறந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவை ஒரு நிமிஷம் வந்து உற்று பார்த்து அவங்ககிட்ட அந்த ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுபோல் சூரியனை காலையில் வழிபட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அது ஒரு அருமையான ரெமடியை உங்களுக்கு கொடுக்கும். அதுபோல் மூல நட்சத்திரக்காரங்க நீங்கள் ஹனுமனை வழிபடுங்க, மகான்களை வழிபடுங்க. அதாவது மனிதனாய் பிறந்து மகானாய் இறந்தவங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சதாசிவ பிரம்மேந்திரர், ரமணர், மகா பெரியவர், இது போல் ராகவேந்திரர். நீங்கள் அந்த மகான்கள் வழிபாடு முடிஞ்சால் சித்தர்கள் வழிபாடு கிட்ட இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லைன்னாலும் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்சவங்க ஃபோட்டோவை நீங்கள் வழிபட்டுட்டு வரும் பொழுது கண்டிப்பாக மூல நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் நிறைய லெசன் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அப்பப்போ ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி, கேது அப்படின்னாவே ஞானக்காரகன், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் ந அதே போல் கேது தசை யாருக்கு நடந்தாலுமே ஏழு வருஷம் கேது தசை நடக்கும்போதும் இப்படி தான் ஒரு அடி கொடுப்பாரு. நீங்கள் எந்திரிக்கலாங்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போது திருப்பியும் ஒரு அடி, அதில் நீங்கள் ஒரு லெசனை கற்றுக்குவீங்க, அப்புறம் வெளியே வந்துடுறது. இது போல் அனுபவங்கள் சேகரிக்கப்படும். உங்களுக்கு வாழ்நாள் முழுதுமே இது போல் இருந்துகிட்ருக்கோம் கேதுவோட நட்சத்திரம் நீங்கிறதுனால. கண்டிப்பாக இந்த பதிவு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ARUNA RAJA'S ADUKKALAIயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.